இந்த மாதிரி வெயிலில் புளியை நல்லா காய வச்சு தட்டி எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு புளி வந்து கெடாமல் சூப்பராக இருக்கும். வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து புளியை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க தட்ட ஒருத்தவங்க எடுக்கன்னு இருக்காங்க. வெயிலில் இப்போ புளியை தட்டின புளியை வந்து காய வச்சுக்கலாம்.
வெயிலில் நல்லா காய வச்சு புளியை இந்த மாதிரி நல்லா தட்டணும். இந்த மாதிரி புளியை நல்லா தட்டி காய வச்சு தட்டி எடுத்துட்டு ஒரு ரவுண்ட் புளியும் ஒரு ரவுண்டு கல் உப்பும் வந்து ஆட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா தட்டணும். 3 டேஸாக புளி தட்டி காய வச்சு உப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது.